திருச்சிற்றம்பலம் தொல்லை ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியழிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் எண்ணெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அனேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க சிரம்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றே சீரார் பெருந்துரைனம் தேவன் அடி போற்றேன் ஆராத இன்பம் அருளும் மலை போற்றேன் சிவன் அவன் என் சிந்தையுள் அவன் அருளாலே அவன் தாழ் அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை வினை முழுதும் போய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறந்து எல்லை இழாதானே நின் பெருஞ்சீர் வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி, பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய் தேவராய் சொல்ல அனின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடு ஊற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளே மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மேச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவேன் ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலுடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட முடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இழாத சிறியேற்கு நல்கே நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரேன் தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாறைக்கும் ஆறினே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேரானின்ற பெருங்கருணை பேராரே ஆராமுதே அளவிலா பெம்மானேன் ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கு என் ஆரூயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொழியே வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே! என் சிந்தனையுள்… உச்சான உற்சான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விட குடும்பின் உட்கிடப்ப ஆச்சேன் இம் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பரவி சாராமே மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புல குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிரளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லற் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லர்க்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்தப்பணிந்து திருச்சிற்றம்பலம்